டீம் பிக் பாஸ், இந்த வீடியோ உங்களுக்கு தான். என்ன ப்ரோ கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு எல்லோ கார்டோ ரெட் கார்டோ ப்ளூ கார்டோ ஏதாவது ஒரு கார்டை இந்த வாரம் சாட்டர்டே சண்டே எபிசோடில் சேதனங்கிட்ட கொடுத்துட்டு நம்ம கமருதீனை வர சொல்லி ஏதாவது ஒரு கார்டை காட்டி விட்டுருங்க. அப்போ தான் ஷோ போகும். என்ன ப்ரோ சம்பவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கமருதீன் இருக்காரு பாருங்க. கமருதீன் துஷாரை பிடிச்சி இன்னைக்கு ஒரு சம்பவத்தில் எனக்கான ஃபேஸ் கொடுக்கறது இல்லை. அப்படியே துஷாரு நான் எங்கே போனாலும் நீ வந்துட்டே இருக்கிற, என்னை பற்றி அது இதையும் சொல்லிட்டே இருக்கிற, அப்படியே திருப்பி விட்டுருவேன், மண்டையை பறக்க விட்டுருவேன், அப்படி உன்னை அப்படி அப்படி பண்ணி விட்டுருவேன், இப்படி பண்ணி விட்டுருவேன், அப்படியே இன்னும் பாடுறடே அப்படின்ட்டு போய் திருப்பிடுவோம்டா, அதிரா அதிரா பார்த்துக்கலாமா இவன்னு ஒரு மாதிரி கத்திட்டு இருக்காரு. இந்த பிக் பாஸ் சீசன் 6ல பார்த்துருப்பீங்க ப்ரோ. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரதீப் ஆண்டனி கிட்ட இந்த விஜய் வர்மா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து சொல்லியிருப்பாரு, ஏய் எங்கிட்டியா வா, வேற லெவல்ல பண்ணிடுவேன், ஏரியாலெல்லாம் ஆள் இருக்கு, நீ வெளியில மட்டும் வா, என்கிட்ட பசங்க இருக்காங்க, அது இதுன்னு ஒரு மாதிரி சொல்லியிருப்பாரு. அதுக்கு நம்ம ஆண்டவர் வந்து வேற லெவல்ல ஒரு ஆண்டவரா இல்லை விஜய் ஆண்டனி சாரி விஜய் சேதுபதியா சாருன்னு தெரியல, பட் வந்து ஒரு கார்டை கொடுத்து இது மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படி அப்படின்னு சொல்லி ஒரு கார்டை கொடுத்து சொல்லியிருப்பாரு. அந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் இந்த வாட்டி நடக்கலைன்னா கமருதீன் மாதிரி ஆளுகள் எல்லாம் உள்ள ஒரு கார்டை காட்டி இது மாதிரி அப்போ எஃப்ஜே எல்லாம் பேசுன மாதிரி அப்படியே வெட்டிடுவேன் சீவிரங்கிறதுக்கெல்லாம் கார்டு ஏதாவது காமிச்சு இந்த மாதிரி பேசுனீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக்கு, ஒரு எல்லோ கார்டு, ஒரு ரெட் கார்டு, ஒரு ப்ளூ கார்டு, இப்படி ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கலைன்னா அவுத்துட்ட மாதிரி எஃப்ஜே ஒரு பக்கம், நம்ம கமருதீன் ஒரு பக்கம், அந்த மாதிரி எல்லாத்தையும் அரட்டிக்கிட்டு உருட்டிக்கிட்டு அப்படியே மிரட்டிக்கிட்டு இப்படியே தான் கொண்டுட்டு போயிட்டு இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு கமருதீன் வந்து யூனிக்கா ஏதாவது பிக் பாஸ் ஹவுஸ்ல பண்ணியிருக்காரு ப்ரோ. நிறைய பேர் முட்டு கொடுத்துட்டு வந்துடுறாங்க, எல்லாத்த விட கமருதீன் ஒன்றும் மோசம் இல்லை, கமருதீன் பரவாயில்ல அப்படின்னு கமெண்ட்ல முட்டு கொடுக்குறவங்ககிட்ட நான் சொல்றேன். ஓகேங்க, கமருதீன் பண்ணின யூனிக்கான டாப்பிக்கை நீங்க பேசிடுங்க. யூனிக்கா பிக் பாஸ்ல இந்த மாதிரி அப்படியே வேற லெவல்ல தரமான சம்பவம் ஒன்று பண்ணிட்டு இருக்காரு, எங்கால பத்தி நீங்க எப்படி தப்பா பேசலாம் அப்படின்னு சொல்லுங்க. ஏங்க இந்த இப்ப விக்கல்ஸ் விக்ரம் இருக்காரு பாருங்க, பிரவீன் ராஜ் இருக்காரு பாருங்க, அந்த மாதிரி டானா வினோத் அவரெல்லாம் கூட ஓரளவுக்கு பிக் பாஸ் ஹவுஸ்ல ஸ்கோர் பண்ணிட்டே இருக்காரு. உங்க ஆளு யூனிக்கா பண்ண விஷயங்கள் சொல்லிட்டா, சாப்பிடும்போது 3 மாசம் கழிச்சு வெளியில போயிட்டு அப்படியே வேற மாதிரி சாப்பிட்றணும், அப்படியே கவர் போட்டு சாப்பிட்றணும், அப்படி போறாரு. இல்லைன்னா அரோரா பிடிச்சிக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம், கல்யாணம் எனக்கு தெரிஞ்ச அரோரா நான்லாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாமா அப்படிங்கிற மாதிரி ஏதோ விட்டுட்டு போறாங்க. அந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படி ஒரு கண்டென்ட். இல்லைன்னா ஆதிரியை பிடிச்சிக்கிட்டு ஆச்சா பார்த்துக்கலாமா, உனக்கெல்லாம் என்ன, ரம்யா ஜோவை பிடிச்சிக்கிட்டு உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது, ஆதிரை வந்து நீ எல்லாம் கிட்ட பேசக்கூடாது, இது மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. சரி ஓகே, இது ஒரு ஸ்ட்ராட்டஜி, அவரோட ஸ்டைலு, அவர் ஒரு ஹீரோ அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். சரி ஓகே கமருதீன் பரவாயில்ல அப்படின்னு நம்மளுமே சொல்லலாம். பட் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வந்து துஷாரை என்ன சம்பவம் ப்ரோ அப்படி விளக்கமா சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதோ கமருதீன் வந்து நின்றுட்டு இருப்பார் போல ப்ரோ. அப்படி நின்றுட்டு இருக்கிற இடத்துல போய் நம்ம துஷார் போய் பக்கத்துல நிற்கிறாரு. உடனே எனக்கான ஸ்பேஸ் கொடு, எனக்கான ஸ்பேஸ் கொடு, எனக்கான ஸ்பேஸ் கொடு, எனக்கான ஸ்பேஸை கொடுக்கவே மாட்டேங்கிறான் அந்த துஷார் வந்து எனக்கான ஸ்பேஸை கொடுக்கறதே இல்லை. எனக்கான ஸ்பேஸ் கொடுத்தா தானே நான் யாருன்னு நிரூபிக்க முடியும். ஆல்ரெடி நீங்கள் நிறைய பக்கம் நிரூபிச்சிட்டீங்க. அரோரா டாபிக்ல அப்படி ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. அந்த சாப்பிட்ற டாபிக் விஜய் பார்வதி கூட பேசும்போது அது சோசியல் மீடியால வேற லெவலில் போயிட்டே இருக்கு. யூனிக்கா நிறைய கண்டென்ட் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க தான், ஒத்துக்கணும் தான்.
ஆனால் ஸ்பேஸ் கொடு ஸ்பேஸ் கொடுன்னு போட்டு துஷார்லாம் வெளியில் போயிட்டு அக்கா நான் எதுவுமே பண்ணலக்கா, சும்மா தான் நின்றுட்டு இருந்தேன், அவர் வந்து எனக்கான ஸ்பேஸ் கொடு பார்த்துக்கலாமா அப்படி இப்படின்னு பிடிச்சி தள்ளியெல்லாம் விடுறாரு. நான் எங்கே போனாலும் நீ வந்துருவியாடா, அப்போ நான் டாய்லெட் போனாலும் கக்கூஸ் போனாலும் அங்கே உட்கார இடத்துல நீ வந்து நின்றுவியா, வந்துருவியா, பார்த்துருவியா அப்படின்னா வருவேன், நானும் தான் வருவேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி நம்ம Tushaar சொல்ல அவர் உடனே பிடிச்சி கமருதீன் பிடிச்சி தள்ள அப்படியே ஒரு மாதிரி திருப்பி விட்டுருவான், பறக்க விட்டுருவேன் அப்படின்ட்டு ஐயோ ஒரு மாதிரி போகுது. சோவெல்லாம் அங்கே இருக்கு, நான் தெரியாம தான் கேட்குறேன். சோளை உன்னா அப்படியே அடிக்கிற மிரட்டுறேன் வெட்டிடுவேன்னு ஒரு டாபிக் அப்படி பேசிட்டு இருக்கீங்க. இல்லைன்னா அந்த லவ் இந்த லவ் டூயட்டு சாங் அப்படி பேசிட்டு இருக்கீங்க. சூப்பராக டேலண்டாக திறமையாக காட்டக்கூடிய அருமையான அற்புதமான ஷோ பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்ராட்லாம் வேற லெவலில் பார்த்துட்டு இருந்த ஒரு பிக் பாஸ் தமிழ் அப்படிங்கிறத இந்த சீசன் 9 யூஸ் பண்ணிக்க தெரியாம உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸ் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு நம்ம சாட்டர்டே எபிசோட்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிக் பாஸ் டீம் வந்து சேதனை வச்சு சம்பவம் பண்ணுங்க. சம்பவம் பண்ணி தேவையில்லாத ஆளுகள ஒரு எவிக்ட் அடிச்சுட்டு அப்படி ஒரு கார்டை கொடுத்து அப்படி இப்படி பண்ணினீங்கன்னா ஸ்கோர் பண்ணலாம். போன வீக்குக்கு இந்த வீக் பெட்டர் தான் ப்ரோ. அப்படி பாத்தீங்கன்னா என்ன காரணம், போன வீக்லாம் பயங்கர முக்கியம் போச்சு. இந்த வாட்டி நம்ம பிக் பாஸ் கேட்ட மாதிரி நம்ம விக்கல்ஸ் விக்ரம் கிட்டையும் இந்த கானா வினோத் கிட்டையும் இப்படி எல்லாம் ஒரு ஒரு சாப்டர் கிரியேட் அவங்களுக்குள்ள இருக்கிற திறமைகளை வெளியில கொண்டுட்டு வந்தீங்கன்னா வேற லெவல் இருக்கும். கமருதீன் மாதிரி ஆளுகள்லாம் அவங்களோட திறமை கிட்டத்தட்ட அவர் வந்து பாத்தீங்கன்னா சீரியல் ஆக்டர், உள்ளேயும் ஒரு ஹீரோ, சீரியல்லையும் ஒரு ஹீரோ அப்படி நினைச்சிட்டு தான் சுத்திட்டு இருக்காரு. சீரியல்ல ஹீரோ ஓகே அக்செப்ட் பண்ணிக்கலாம். அவருக்குள்ளேயே ஒரு அவரோட ஸ்டோரி எல்லாம் கேட்கும்போது நம்மளுக்குமே வருத்தமா இருந்தது. அவர் ஒரு ஓகேடாப்பா, ஒரு குட் சோல், அவர் நல்லவர் தான் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தாலும் பிக் பாஸ் எதுக்கு போனோமோ உள்ள அவங்களோட டேலண்டை அவங்களோட ஸ்பெஷல் ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் அப்படி ஒரு யூனிக்கா கமருதீன்னா அப்படி அப்படி காட்ட சொல்லுங்க ப்ரோ, நம்மளும் அக்செப்ட் பண்ணலாம், நம்மளும் கமருதீனுக்கு ஓகே வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் கொடி பிடிப்போம். ஆனா எனக்கு தெரிஞ்சு அவர் ஏதோ ஃபைட் பண்ணிட்டு லவ் அந்த ஒரு சீக்வன்சி ட்ரை பண்றாரு. பட் என்னங்கிறது இப்ப வரைக்கும் புரிய மாட்டேங்குது. ஓட்டு போட்டு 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 சீரியல் பாக்குறவங்க எல்லாரும் ஓட்டு போட்டு உள்ள இருக்க வைக்கிறாங்களா? சரி ஓகே, அந்த பிக் பாஸ் டீமுமே அவர் ஒரு சேனல் ப்ராடக்டா அப்படியே மெயின்டைன் பண்றாங்க தான். பட் ஓகே பண்ணனாலையும் கமருதீன் இருக்கட்டும். ஆனா சம்பவம் சிறப்பா பண்ணாருன்னா கமருதீன் பிக் பாஸ் விட்டு வெளியே வரும்போது அவருக்கான ஒரு நேமை பதிச்சுட்டு வெளியே வரலாம். அதை விட்டுட்டு பார்த்துக்கலாமா திருப்பிடுவேன் அது இதுன்னு என்ன தகுதி இருக்குது அதெல்லாம் வேண்டாம் ப்ரோ. அதெல்லாம் விட்டுட்டு யூனிக்கா டேலண்டா அந்த கிடைச்ச பிக் பாஸ் ஹவுஸ் அப்படிங்கிற அந்த ஸ்பேஸை அழகா சூப்பரா யூஸ் பண்ணுங்க. பிக் பாஸை விட்டு வெளியே வரும்போது உங்களுக்கான ஸ்பேஸை மக்கள் உருவாக்கி வச்சிருப்பாங்க. கமருதீன் இப்படி அப்படிங்கிற ஒரு பிராண்டட் நேம் உருவாக்கி வச்சிருப்பாங்க. அதை விட்டு போட்டு இந்த சின்ன சின்ன பசங்களா துஷாரை பிடிச்சிக்கிட்டு இவங்கிறது சுபிக்ஸா பிடிச்சிக்கிட்டு மிரட்டுறது ரம்யா ஜோவை பிடிச்சிக்கிட்டு ஆதிரை பிடிச்சிட்டு கத்துறது எனக்கு தெரியாம தான் கேட்குறேன் ப்ரோ. நீங்கள் வந்து பிரவீன்ராஜ் இருக்காரு பாருங்க, அவர்கிட்ட, சபரி கிட்ட, இவங்ககிட்டலாம் போய் பேசுங்க. நீங்கள் ஒரு ஹீரோ தானே, ஹீரோ மாதிரி பார்த்துக்கலாம் மறாத்து என்ன அப்படி சுத்துறீங்களா, ஒரு ஹீரோ தானே, இவங்கள மாதிரி ஆளுகிட்ட பேசுங்க. உள்ள ஏதாவது ஸ்கோர் கிரியேட் ஆகும், இல்லை உங்களுக்கான ஸ்பெசிஃபிக்கான ஒரு டேலண்ட் வெளியே வரும். அதை விட்டுட்டு சின்ன சின்ன பசங்களை போயிட்டு Tushaar பார்த்துக்கலாமாடா, நீ உஷாரா இருந்துக்கடா, ஆச்சடா வச்சடா, விஜய் பார்வதி கிட்ட போயிட்டு பார்வதி நான் முன்னெல்லாம் Tushaar கிட்ட வர மாட்டான், நான் தெரிவிக்க விட்டுட்டேன், ஷோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னு தெரியும் லைவ்லாம். பார்வதி பாரு இன்னெல்லாம் வச்சுக்க மாட்டான், அவனை போட்டு லெஃப்ட் ரைட்டு வாங்கிட்டல. எங்க எதுக்கு ப்ரோ, எதுக்கு இந்த ஸ்கோர்? உள்ள போன நீங்க உங்களோட ஸ்பெஷல் டேலண்டை வெளியே கொண்டு வந்தீங்கன்னா வேற லெவலில் கமருதீன் போற்றப்படுவா. இல்லையே பிபி டீமை விட்டு வெளியில வரும்போது, பிக் பாஸ் எவிக்டட்ல இருந்து கமருதீன்கிற ரோல் வெளியே வரும்போது நெகட்டிவாக போர்ட்ரேட் ஆயிருப்பீங்க. அதனால பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கிற எல்லாத்துக்குமே நம்ம சொல்றேன், உங்களுக்கான ஸ்பேஸை அழகா உங்களுக்கான இடத்துல ஃபுல்ஃபில் பண்ணீங்கன்னா வெளியில வரும்போது வேற லெவலில் ஒரு நேமை கிரியேட் பண்ணிட்டு வரலாம். இல்லைன்னா வேற மாதிரி ஒரு நேமை கிரியேட் பண்ணிட்டு வரலாம். என்ன மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிக் பாஸ்ல உங்களுக்கு யாரை பிடிக்குமோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கமருதீன் பத்தி நம்ம பேசின டாபிக் வந்து சரியா இருக்குதா தவறா இருக்குதாங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய கமெண்ட் தான் வந்து நம்மள அடுத்தடுத்த வீடியோக்களை ஊக்குவிக்கும் ஒரு ஜென்ரேட். அது வந்து நீங்க கொடுக்குற அந்த உந்துதல் தான் வந்து எந்த டாபிக் யார் யார் எப்படி எப்படி நம்ம எப்படி பார்த்துருக்குறோம், அதே ரோலை அவங்கெல்லாம் எப்படி பார்த்துருக்காங்க அப்படின்னு அந்த கமெண்டை வாட்சி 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 நம்ம பிக் பாஸை ரிவ்யூ பண்ண வசதியாக இருக்கும். ஓகே மக்களை, அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கணும். மறக்காம நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பிக் பாஸ் லைவ் அப்டேட்டோட அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சந்திக்கலாம். பாய்.